அன்பார்ந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல திருச்சபை மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஷெப்பர்ட் வாய்ஸின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அஹ், தேர்தல் கால நிகழ்வுகளை சந்தித்து வந்து கொ- வந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் அனைவரும் அறிவோம். தேர்தல் கால பிரச்சாரத்திலே எஸ்டிகே அணியினரும் சரி, அஹ், நீதிபதி ஐயா அணியினரும் சரி, அஹ், அடிக்கடி சொல்லி வரும் ஒரு காரியம் என்னவென்றால், அஹ், பள்ளி ஆசிரியர்கள் நியமனத்தில் சீனியாரிட்டி கடைபிடிக்கப்படவில்லை, சீனியாரிட்டி கடைபிடிக்கப்படவில்லை என்று திரும்ப திரும்ப சொல்லி அஹ், பிரச்சாரம் செய்து வந்தனர். மேலும் திருமண்டல மீட்பு இயக்கம் என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதை பெரிய அளவில் சீனியாரிட்டி பற்றி தான் அஹ், பேசப்பட்டு வந்தது. இந்த சீனியாரிட்டி பற்றி முழுமையாக தெரியாதவர்கள், அறியாதவர்கள் தான் இது போன்ற காரியங்களை பேசி வருகிறார்கள் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் தற்பொழுது நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நேற்றைய தினம் ஒரு மூன்று ஆ, ஆசிரியர் பணி ஆணைகளை வழங்கியுள்ளார்கள். நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் இங்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டது தேர்தல் நடத்த மட்டுமே. ஆ, நிர்வாகம் என்பது அவர் கையில் வைத்து அதை தேர்தல் கால நிகழ்வுகளை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செய்து முடிக்கவே ஆ, நிர்வாக நிர்வாக அதிகாரி தேர்தல் நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து கோர்ட்டு கொடுத்தது. ஆனால் ஜோதிமணி ஐயா இதை எல்லாத்தையும் புறந்தள்ளி தேர்தல் கால நீதிமன்ற உத்தரவு ஸ்டேட்டஸ் கோவ என்ற ஒரு ஆர்டரையும் தாண்டி தேர்தல்களை நடத்தி முடித்திருக்கிறார். ஆஹ் தேர்தலை நடத்தி முடித்தியதே ஒரு மிகப்பெரிய ஆஹ் குற்றச்சாட்டாகவும் நீதிமன்ற அவமதிப்பாகவும் கருதப்படும் நிலையில் ஆஹ் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்திலே ஒரு மூன்று ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் கொடுத்திருப்பது மிகவும் ஒரு வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது, அந்த பணி நியமனம் யாருக்கு கொடுக்கப்பட்டது, எதற்காக கொடுக்கப்பட்டது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால், நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் அலுவலகத்திலே கிட்டத்தட்ட ஜோதிமணி ஐயா வந்த நாட்கள் முதல் ஆஹ், பணியில் அவருடைய அலுவலக நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களின் ஆஹ், கார் டிரைவராகவும் அவருடைய உதவியாளராகவும் பணியாற்றிய ஆஹ், நீதிபதி ஜோதிமணி ஐயா வந்த நாட்கள் முதல் பணியாற்றியவரும் எஸ்டிகே அணியினருக்கு மிகவும் விசுவாசமாகும். அதாவது ஆஹ், நீதிபதி ஜோதிமணி ஐயாவை யார் சந்திக்க வேண்டும், யார் சந்திக்கக்கூடாது, யாரை உள்ளே அனுப்ப வேண்டும், யாரை வெளியே அனுப்ப வேண்டும் என்று ஆஹ், தனிப்பட்ட முறையிலே முடிவெடுத்து ஆஹ், இன்று வரை அதை கதை கச்சிதமாக செய்து முடித்த சாலமோன் மற்றும் சீலன், டிரைவர் சீலன் மற்றும் இன்னொரு ஒரு ஓஏ போஸ்ட், இந்த மூணு போஸ்ட்டுகள் வந்து நேற்று அவசர அவசரமாக ஆணை பிறப்பிக்கப்பட்டு திருமண்டல அலுவலகத்திலே திருமண்டலத்திற்கான பணம் கட்டப்பட்டு அவர்கள் இன்று பணியில் சேருவதற்காக பள்ளிக்கு சென்றிருப்பதாக தகவல். இது அவ்வளோ அனைத்து காரியமுமே ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட உண்மையான தகவல். இன்று ஒரு சில நமது சாத்தான்குளம் பள்ளின்னு நினைக்கிறேன், அங்கே மெஞ்ஞானபுரம் மெஞ்ஞானபுரம் பள்ளியில் வந்து அந்த ஆசிரியர் வந்து பணியமர்த்தப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு. ஆசிரியர்களாக சேர்ந்து சீனியாரிட்டி அடிப்படையில் எவ்வளோ பேர் இன்னும் லைனில் இருக்கத்தக்கன இவங்களுக்கு எப்படி ஆசிரியர் பணி கொடுக்கப்படுவது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அனைத்துமே வந்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல சட்டத்திட்டங்களுக்கும் ஆசிரியர் நியமன சீனியாரிட்டி முறைமைக்கும் புறம்பாக முற்றிலும் புறம்பே தள்ளி இந்த ஆணைகள் பிறக்க பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆணைகள் எதற்காக பிறப்பிக்கப்பட்டன? எஸ்டிகே அணியினருக்கு விசுவாசமாக செயல்பட்டு வரும் நீதிபதி ஜோதிமணி ஐயாவிற்கு ஆதரவாக முழு விசுவாசத்துடன் அவருடைய எஸ்டிகே அணியினரின் பெயரில், அதாவது அவர்களுடைய உந்துதலின் பெயரில் செயல்பட்ட சாலமோன், சீலன் மற்றும் இன்னொருவருக்கு இந்த ஆணை, மனைவிமார்களுக்கு பணி ஆணை, ஆசிரியர் பணி ஆணை கொடுக்கப்பட்டுள்ளது. இதை திருச்சபை மக்களும் திருமண்டல மக்களும் நன்கு உற்று கவனிக்க வேண்டும். நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நியாயமாக நடக்கிறாரா? நமது திரு அவருக்கு ஆசிரியர் பணி ஆணை கொடுக்க அதிகாரம் உள்ளதா? அப்படி இல்லாத பட்சத்தில் எப்படி அவர் இந்த காரியத்தை செய்ய முடிந்தது? இதை அனைத்து சட்ட விதிகளையும் புறம்பே தள்ளி இந்த காரியத்தை தன்னுடைய கையில் எடுத்து தான் தான் முழு அதிகாரம் படைத்த என்ற ஆணவத்தில் செய்திருக்கிறார். மேலும் எஸ்டிகே அணியினர் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகமாக பெற்றுக் கொடுத்த ஒரு அலுவலக ஊழியர்கள் உள்ளிருந்த அனைத்து தகவல்களையும் அப்பப்போ அவ்வப்போது டாக்குமெண்டலாகவும் தகவல்களாகவும் கொடுக்கப்பட்டு இன்று வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த இந்த மூவருக்கும் சன்மானமாக ஆசிரியர் பணி அனைத்து ஏழை மக்களின் சீனியாரிட்டியை புறந்தள்ளி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசுவாசத்திற்காக இது நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு நியாயம்தானா? இது திருமண்டல மக்களுக்கு இழைக்கும் அநீதி இல்லையா? இது இவ்வாறு சேவகம் செய்பவர்களுக்கு பணி ஆணை கொடுப்பது முறைதானா என்பதை திருமண்டல மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்த திருச்சபை மக்கள் இதை சிந்திக்க வேண்டும். இன்னொரு காரியம் என்னவென்றால், இந்த மூவருக்குமே பணி ஆணை கொடுக்கப்பட்ட அனைத்து காரியங்களும் செல்லாது என்பதை தற்பொழுது ஒரு இயக்கம் புதிதாக துவங்கப்பட்டு தூ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் பார்த்தீர்கள் என்றால் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடைபெறும் அனைத்து அநீதிகளையும் கேள்வி கேட்டு அதற்கு தீர்வு காணும் வகையிலே செயல்பட்டு வரும் ஒரு உண்மையான இயக்கம். இந்த இயக்கம் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களை கேள்வி கேட்குமா? இதற்கு தகுந்த போராட்டங்களை முன்னெடுக்குமா? சீனியாரிட்டி பற்றி இந்த இயக்கத்தினர் உள்ள அனைவரும் போராடி வந்தனர். பல பத்திரிகை செய்திகளை செய்து வந்தனர். இவர்கள் தற்பொழுது நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்புவார்களா, கேள்வி கேட்பார்களா, நீதியை நிலைநாட்டுவார்களா என்ற ஒரு கேள்வி திருமண்டல மக்களிடையே எழுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. திருமண்டல மக்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்க தங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தேர்தல் நடத்த வந்து இதுபோது இது போன்ற பணியாணை கொடுக்க இவருக்கு உரிமை இருக்கிறதா என்பதையும் திருமண்டல மக்கள் நன்கு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.